கர்மயோகினி அப்படின்னாலே பெண்களுக்கு உத்வேகம் கொடுக்கிற ஒரு இதுதான். நம்ம வந்து எல்லா பெண்களும் தைரியமா எல்லா விஷயத்திலயும் முன்னெடுக்கணும் அப்படின்னு தான் நமக்கு கர்மயோகினி அப்படின்னே சொல்லியிருக்காங்க.
பெண்களின் பெருமைகளை உலகத்திற்கு எடுத்து காட்டுவதற்காக இந்த கர்மயோகினி சங்கமம் நடைபெறுகிறது.
வாழ்வாதாரம், அவங்களுக்கு தொழில் விஷயமா நிறைய காரியங்கள் இந்த சேவா பாரதி ட்ரஸ்ட் மூலம் நடந்துட்டு இருக்கு.
தொடர்ந்து சமுதாயத்துக்காக வேண்டி உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய, தர்மத்திற்காக வேண்டி வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்களுடைய ஒரு சங்கமம் நிகழ்ச்சியானது இந்த தினம் நடந்து கொண்டிருக்கின்றது.
குழந்தையை வளர்க்கும் போது அம்மா அதற்கு கொஞ்சமாவது ஒரு நேரம் ஒதுக்க வேண்டும் என்ற நல்ல பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒன்றை கர்மயோகினி திட்டத்தின்படி அறிந்து கொண்டேன்.
இது வந்து என்னன்னா நம்ம தாய்மார்களுக்கான நிகழ்ச்சி.
குழுவானது 2000 ஆரம்பிக்கப்பட்டு 25 வருஷம் நிறைவு பெற்றது. இந்த குழு மூலமாக ஏராளமான மக்கள் பயனடைந்துள்ளார்கள்.
அவங்க வந்து ஃபைனான்சியலா வந்து நல்லா டெவலப் ஆயிருக்காங்க. அந்த அவங்களுக்கு இந்த நகை எல்லாம் பணம் வைக்காம, நகை இல்லாமல் கடன் கொடுக்கறதுக்கு எங்களுடைய இந்த சேவா பாரதி குழு நல்லா உதவுகிறது.
நாங்கள் மக்களுக்கு எழுத படிப்பறிவில்லாத மக்களுக்கு எழுத படிக்க தெரியவும், கந்து வட்டிக்காரங்களை எல்லாம் முறியடிச்சு நாங்கள் குழுவில் இது பண்ணி லோன் நல்ல சேவா பாரதியில் கிடைக்குது.
ஏதாவது நம்ம இயற்கை சீற்றத்தின் போது நமக்கு எந்த ஒரு இடத்துல ஒரு இயற்கை சீற்றம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா முதல்ல வந்து நாம சேவா பாரதி இறங்கி நமக்கு அந்த இதுக்காக வேண்டி தொண்டு பணிக்காக வேண்டி நம்ம சேவா பாரதியினுடைய காரியகர்த்தர்கள் உடனே அந்த இடத்துல போய் மக்களுக்கு எந்த இடத்துல சேவை தேவைப்படுகிறதோ என்ன தேவைப்படுகிறதோ அந்த விஷயத்த அவங்க வந்து உடனே நாம பண்ணிட்டு இருப்போம்.
സ്ത്രീകളുടെ ഉന്നമനത്തിന് വേണ്ടി നല്ല രീതിയിൽ പ്രവർത്തിക്കുന്ന ഒരു സംഘടനയാണ് സേവാഭാരതി.
Seva Bharati, Seva Bharati, oh Seva Bharati, oh Seva Bharati, Seva Bharati, Seva Bharati, oh Seva Bharati, oh Seva Bharati. സേവനമാകട്ടെ ജീവിത ലക്ഷ്യം, മാർഗം സേവാ ഭാരതിയാകട്ടെ. സേവനമാകട്ടെ ജീവിത ലക്ഷ്യം, മാർഗം സേവാ ഭാരതിയാകട്ടെ. മാനവ സേവ മാധവ സേവ മന്ത്രമുരുവിട്ടണി ചേരാ. മാനവ സേവ മാധവ സേവ മന്ത്രമുരുവിട്ടണി ചേരാ. സേവനമാകട്ടെ ജീവിത ലക്ഷ്യം, മാർഗം സേവാ ഭാരതിയാകട്ടെ. Seva Bharati, Seva Bharati, ഓ Seva Bharati, ഓ Seva Bharati.
நமஸ்தே, என்னோட பேர் வந்து மஞ்சுஷா. நான் வந்து மருதங்கோட்டில இருந்து வந்திருக்கேன். கைலாஷ் குழுவோட உறுப்பினரா இருக்கேன். சேவா பாரதியில ஒரு 5 வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப இன்வால்மெண்டான ஒர்க்கர் தானா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சேவா பாரதியில ஒரு உறுப்பினரா இருக்குது. இப்ப கர்மயோகினி சங்கமத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. இந்த சங்கமத்துல வந்ததுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. பெரிய அளவுல ப்ரோக்ராம் பிரம்மாண்டமா பண்ணியிருக்காங்க. எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் சிறப்பா பண்ணியிருக்காங்க. கர்மயோகினி அப்படின்னாலே பெண்களுக்கு உத்வேகம் கொடுக்குற ஒரு இதுதான். நம்ம வந்து எல்லா பெண்களும் தைரியமா எல்லா விஷயத்திலயும் முன்னெடுக்கணும் அப்படின்னு தான் நமக்கு கர்மயோகினி அப்படின்னே சொல்லியிருக்காங்க. கர்மம், நம்ம என்ன கர்மம் பண்றோமோ அது வந்து சிறப்பாகவும் தியாக மனப்பான்மையுடனும் பண்ணணும். அதே மாதிரி சேவா பாரதி அப்படிங்கிறாலே சேவான்னு ஒரு விஷயம் தான். அந்த சேவா காரியத்தை நம்ம சிறப்பா முன்னெடுக்கணும். இங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் வந்திருக்காங்க. அதே மாதிரி மாதா அமிர்தானந்தமயி அம்மா வந்திருக்காங்க. அவங்க வந்து அன்போட ஒரு வடிவம். நிறைய நல்ல விஷயங்கள் பெண்களுக்காக பண்ணியிருக்காங்க. அப்போ அதை பார்த்ததுல, அவங்கள பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். அவங்களோட உரையை கேட்டோம். இங்க வந்து எல்லாரும் இவ்வளோ கர்மயோகினி சங்கமத்துல இவ்வளோ பெண்களை, வலிமையான பெண்களை பார்க்க முடிஞ்சது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகே.
நமஸ்தே, நாங்க சிவகிருஷ்ணா குழுவில இருந்து வந்திருக்கோம். எங்களோட ஊர் மருதங்கோடு. நாங்க ஒரு 5 வருஷமா சேவாபாரதியில உறுப்பினர்களா இருக்கோம். இந்த சேவாபாரதி தொண்டு நிறுவனம் வந்து நிறைய மக்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால மக்கள் வந்து நல்ல பயன்படுறாங்க. அவங்களுக்கு வாழ்வாதாரம், அவங்களுக்கு தொழில் விஷயமா நிறைய காரியங்கள் இந்த சேவாபாரதி ட்ரஸ்ட் மூலம் நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த இதுல வந்து கர்மயோகினின்னு ஒரு மாநாடு நடந்துட்டு இருக்கு. இதுல மாதா அமிர்தானந்தமயி வந்திருக்காங்க. அவங்களோட அவங்களோட சேர்ந்து நாங்களும் இதுல கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த மாநாட்டை நாங்க கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப பெருமையா நினைக்கிறோம். நன்றி. என்னோட பேரு எம் ஷரண்குமாரி. நாங்க வந்து சிவகிருஷ்ணா குழுவுல 5 வருஷமா குழு நடத்திட்டு இருக்கோம். இந்த சேவா பாரதியில வந்து நான் வந்து ஒரு பொறுப்பாளரா இருக்கேன்.
சமம் என்பதை உணர்ந்து கொண்டோம். நல்ல நல்ல ஒரு குழந்தையை வளர்க்கும் போது அம்மா அதற்கு கொஞ்சமாவது ஒரு நேரம் ஒதுக்க வேண்டும் என்ற நல்ல பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒன்றை கர்மயோகினி திட்டத்தின்படி அறிந்து கொண்டேன்.
சரி ஜி, இது வந்து என்னன்னா நம்ம தாய்மார்களுக்கான நிகழ்ச்சி. நாங்க வந்து இது கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமா இதுக்காக ரொம்ப இந்த ஃபீல்ட்ல இறங்கி நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மாதிரி இவ்வளவு தாய்மார்களா நாங்க கூட்டுறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம் ஜி. என்னன்னா நம்ம தாய்மார்கள் வந்து கர்மயோகினியா நம்ம வீட்டுல ஃபுல் நேரம் இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக ஒரு இவ்வளவு மக்கள் நமக்கு இருக்காங்க. அதை வந்து இது பண்றதுக்காக தான் இந்த ஒரு நிகழ்ச்சி நாங்க அரேஞ்ச்மெண்ட் பண்ணிருக்கோம். நாங்க வந்து என்னன்னா Seva Bharati full time workers, கிராம சேவாக இந்த ஃபீல்ட்ல ஒர்க்ல இருந்து நாங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் ஜி. இந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு நாங்க வந்து 50,000 பெண்களை 1,00,000 பெண்களை தான் ஃபர்ஸ்ட் கூட்டம்னு நினைச்சிட்டு இருந்தோம். இப்ப வந்து வந்து எங்களுக்கு 50,000 பெண்கள் வந்திருக்காங்க. இதுவே ஒரு தாய்மார்கள் வந்ததுக்கு எங்க நிகழ்ச்சிக்கு ஒரு பெரிய வெற்றியா நாங்க வந்து ரொம்ப சந்தோஷமா இதுல சொல்றதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறோம் ஜி. அமிர்தா அந்த அம்மா பொறுத்தவரையில அவங்க வந்து என்னன்னா ஏழை மக்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்றாங்க. அவங்க மூலமா ஒரு ஹாஸ்பிட்டல், காலேஜஸ், ஸ்கூலு எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. வேலை வாய்ப்பும் அது மூலமா படிக்கிற பிள்ளைங்களுக்கும் அது மூலம் பண்ணிட்டு இருக்காங்க. தாய்மார்களுக்கு வந்து ரொம்ப அவங்க அவங்க மூலமாவே நல்ல ஒரு உதவி கிடைச்சிட்டு இருக்கு. அதனால மருத்துவ செலவு சரி, உதவி என்ன கேட்டாலும் அவங்க பண்ணுவாங்க. அவங்களும் ஒரு குழு மூலமா வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அதுல ஏழை மக்களுக்கு வந்து அவங்களுக்கு தேவைப்படுற உணவு, இந்த பேரிடர் காலத்துல எல்லாம் என்னென்ன உதவி தேவையோ அதெல்லாம் அம்மா மூலமா அவங்க ட்ரஸ்ட் மூலமா பண்ணிட்டு இருக்காங்க.
அம்மா அவர்கள் இந்த குழு கஷ்டப்பட்டு கிடந்த ஃபேமிலிக்கு குழு மூலமாட்டு தொழில் தொடங்கி அந்த தொழில் நடத்தி வருமானம் ஈட்டி குழு அதற்காக லோன் கொடுத்து ஏழை மக்களுக்கு குழு மூலமாக ஒரு நல்ல வாய்ப்பினை கொடுத்தார்கள். பின்தங்கிய மக்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவ வசதி, இலவச வீடு, கல்வி, மருத்துவம், தொழில் சம்பந்தமாக உள்ளது. அந்த மாதிரியெல்லாம் உதவி செய்து அம்மா மூலமாக ஏழை எளிய மக்கள் முன்னேற்றம் அடைந்திருக்கிறார்கள். மேலும் இந்த குழுவிற்கு அம்மா ஏராளமான குழுக்களை தொடங்கி தொழில் நடத்தி அதன் மூலம் வருவாயிட்டி மக்களின் முன்னேற்றத்திற்காக வழிவகை செய்துள்ளார்கள்.
சேவா பாரதி
குழுவானது 2000 ஆரம்பிக்கப்பட்டு 25 வருஷம் நிறைவு பெற்றது. இந்த குழு மூலமாக ஏராளமான மக்கள் பயனடைந்துள்ளார்கள். நான் செயலாளர் பொறுப்பில் இருக்கேன். சேவாரதி நெல்வேலி சிவசக்தி மகளிர் சுய உதவிக்குழு, கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம்.
சேவா பாரதி தொடங்கி நாங்கள் தொடங்கி 25 வருஷம் முடியுது. நாங்கள் மக்களுக்கு எழுத படிப்பறிவில்லாத மக்களுக்கு எழுத படிக்க தெரியவும் கந்து வட்டிக்காரங்களை எல்லாம் முறியடிச்சு நாங்கள் குழுவில் இது பண்ணி லோன் நல்ல சேவா பாரதியில் கிடைக்குது. அது பண்ணி மக்கள் நல்ல முன்னேற்றம் அடைக்கிறாங்க. படிப்பு அது எல்லாம் சொத்து வாங்குறது, கல்யாண செலவு எல்லாம் நாங்கள் குழுவில் சேமிப்பில் பண்ணுறோம். இப்போ கர்மயோகினி இதுக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் எல்லா குழுக்களும் நாங்கள் எங்கள் ஊரில் 11 குழு தொடங்கியிருக்கிறோம். எல்லா குழுக்கள் மக்களும் நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக வந்திருக்கிறோம். சேவா பாரதியில் ரத்த தானம், படிப்பு தானம் எல்லாம் பண்ணி நாங்கள் கொடுத்து சேவா பாரதி நல்ல நிலையில கொண்டு வந்திருக்கிறோம்.
நமஸ்தே. சேவா பாரதி மத்தியோடு ஊர்ல இருந்தாங்க நாங்க வந்திருக்கோம். மத்தியோடு ஊர்ல வந்து 11 குழுக்கள் இருக்கிறது. இந்த சேவா பாரதி அமைப்பு அங்க வந்ததுக்கு பிறகு மக்களிடம் ஒற்றுமை, விட்டு கொடுக்கும் மனப்பான்மை எல்லாம் வந்திருக்கு. அவங்க வந்து ஃபைனான்சியலா வந்து நல்லா டெவலப் ஆயிருக்காங்க. அந்த அவங்களுக்கு இந்த நகை எல்லாம் பணம் வைக்காம, நகை இல்லாமல் கடன் கொடுக்கறதுக்கு எங்களுடைய இந்த சேவா பாரதி குழு நல்லா உதவுகிறது. அப்புறம் வந்து அந்த சேவாமிர்தம் என்கிற ஒரு புக்கு இந்த சேவா பாரதி அமைப்பு வெளியிட்டு கொண்டிருக்கிறது. இந்த சேவாமிர்தத்தினால பகவத்கீதா பாடல்கள், அப்புறம் பஜன், ஊர்ல எல்லாம் மக்கள் வந்து பஜன் நடத்துறாங்க கோயில்லையும் ஊர்லயும். அப்புறம் இந்த சேவா பாரதி வந்த பிறகு முக்கியமாக நாங்க சமயத்திலையும் சமய அறிவும் பொது ஞானம் எல்லாம் கூடியிருக்கு. அந்த மரண வீட்டுல போனா நாங்க ஆத்மசாந்தி பிரார்த்தனை, பெண்களை ஆத்மசாந்தி பிரார்த்தனை செய்கிறோம். அப்புறம் மங்கள குழுக்கள்ல வந்து வீடு வீடு வீடா போய் நாங்கள் குழு குழுக்களை போய் மங்கள பிரார்த்தனை செய்கிறோம். இப்போ நல்ல காரியங்கள் நடக்கும்போது எடுத்துக்காட்டாக கல்யாணம், ஒரு திருமண வீட்டுக்கு, அப்புறம் ஏதாவது சுப நிகழ்ச்சிகளுக்கு மங்கள பிரார்த்தனையை பயன்படுத்துகிறோம். அப்புறம் வீட்டு பிரார்த்தனை நடத்துகிறோம். இப்படி நிறைய நிறைய நல்ல நல்ல நிகழ்ச்சிகள் நம்முடைய சேவா பாரதி வந்ததுனால நமக்கு மக்களிடையே ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு. அப்புறம் என்னன்னா இப்ப வந்து இந்த மாதா அமிர்தானந்தமயி நம்ம இந்த கர்மயோகினி திட்டத்தை இந்த சேலை இந்த அவங்களுடைய இந்த கல்லூரி வளாகத்துல நடத்துறதுக்கு அவங்க எல்லா உதவிகளும் நமக்கு செய்திருக்காங்க. மிக சந்தோஷம். அம்மாவின் பணி என்னம்மா? அவங்க நம்முடைய இந்த கர்மயோகினி சங்கமம் இந்த மார்ச் 2ஆம் தேதி இங்க நடைபெற்று கொண்டிருக்கக்கூடியது சுப நிகழ்ச்சியில அம்மா வருகை தந்திருக்கிறாங்க.
ஆசி புரிஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கும் எங்களுடைய சேவா பாரதி வழியாக நாங்கள் நன்றியை கூறிக்கொள்கிறோம். அம்மாவின் பணி மேலும் மேலும் சிறக்க நாங்கள் வாழ்த்துகிறோம்.
அம்மாவை நாங்க நேரடியாக இப்போ பாக்குறோம். அங்க போய் அம்மாவை பார்க்க முடியாதது இப்போ அவங்க அம்மாவுடைய வாழ்த்தும் அறிவுரையும் கேட்டு நாங்க எல்லாம் தெரியாததும் தெரிஞ்சு மக்கள் எல்லாம் ஒன்று கூட மிகவும் சந்தோஷமாக அம்மாவை பார்த்ததும் அம்மாவுடைய பேச்சு கேட்டதும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதனுடைய காரணம் மொத்தம் சேவா பாரதி. சேவா பாரதி இருந்ததுனாலதான் நாங்க எல்லாரும் இப்படி ஒற்றுமையா வந்திருக்கிறோம், ஒற்றுமையா கேட்கிறோம், பேசுறோம். உங்கள்கிட்ட பேசுறதுக்கும் சேவா பாரதி தான் காரணம். அதனால பாரத் மாதா கி ஜெய்.
Seva Bharati Then Tamilnadu Kanyakumari மாவட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கர்மயோகினி சங்கமத்தினுடைய நிகழ்ச்சியானது நாம சங்கம் ஆரம்பித்து 100வது ஆண்டு விழாவும், அகல்யாபாய் கோல்கரனுடைய 300வது ஜெயந்தி விழாவும், சேவா பாரதி ஆரம்பித்து சுயஉதவி குழுக்களுடைய 25வது ஆண்டு விழாவுமான இந்த முப்பெரும் விழா இன்னைக்கு இந்த அமிர்தா கல்லூரியில வச்சு மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில வந்து நம்ம பெண்களை வந்து அதிகமாக பெண்களுடைய பொருளாதாரம், பெண்களுடைய வளர்ச்சி, பெண்களுடைய முக்கியத்துவம், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நாம உள்ளடக்கி தான் இந்த விஷயங்கள் இந்த நிகழ்ச்சியானது இன்னைக்கு நடைபெற்றிருக்கு. ஏற்கனவே நாம சேவா பாரதியில நாம நிறைய தொண்டு காரியங்கள் நாம பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த தொண்டு காரியங்கள்ல ஒண்ணு வந்து நம்ம ஆசாரிப்பள்ளம் அபை தயா கேந்திரம் அப்படிங்கிறது ஆசாரிப்பள்ளம் ஆஸ்பத்திரியில தினசரி நாம வந்து 300 பேருக்கு நாம சாயங்காலம் மருத்துவ கஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு நாம கொடுத்துட்டு இருக்கோம். அது கொரோனா காலகட்டத்துல நாம துவங்கினது. அந்த நிகழ்ச்சியானது இன்னைக்கு வரையிலையும் அந்த கொரோனா காலகட்டத்தில இருந்தே அது வந்து நல்ல ஒரு வளர்ச்சி பாதையில அந்த திட்டமானது போயிட்டு இருக்கு. அது போக ஆதரவற்ற முதியோரை தங்க வச்சு நாம பராமரிச்சுட்டு இருக்கோம். அது வந்து அதோடைய பேர் வந்து அபய கேந்திரம் இந்து காலேஜுக்கு ஃப்ரண்ட்ல செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆதரவற்ற முதியோரை நாம வந்து பராமரிச்சுட்டு இருக்கோம். அது போக மன வளர்ச்சி குன்றிய இல்லம், அந்த மன வளர்ச்சி குன்றிய இல்லம் வந்து நாம திருவிதாங்கோட்டுல கேரளபுரம் அப்படிங்கிற இடத்துல வந்து நமக்கு நடந்துட்டு இருக்குது. அது வந்து வாத்சல்யம் அப்படிங்கிற பேர்ல நடந்துட்டு இருக்குது. அதுல வந்து பிள்ளைங்களை வந்து நாம வந்து ஒரு மன வளர்ச்சி குன்றிய பிள்ளை ஒரு வீட்டுல இருந்தனாலே நமக்கு வந்து அந்த அம்மா அப்பா வந்து எவ்வளவு கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனா அது இது இல்லாமடிக்கு நாம வந்து நம்ம வாத்சல்யம் ஸ்கூல்ல அந்த பிள்ளைங்க வந்து சேர்ந்ததுக்கு அப்புறமா அவங்க அவங்களுடைய சொந்த வேலைகளை கூட அவங்க தலை சீவுறது, குளிக்கிறது, துணி மாத்துறது, இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை கூட அவங்க வந்து எளிமையான முறையில அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து அவங்க தன்னந்தனியே அவங்களுடைய சுய தேவைகளை செய்யக்கூடிய அளவுல கூட அந்த வாத்சல்ய பள்ளியானது அந்த பிள்ளைங்களை வந்து ஒவ்வொரு நாளும் மேம்படுத்தி கொண்டு அவங்களுக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்குது. அது போக அன்பில்லங்கள் இருக்குது, அம்மா அப்பா இல்லாத பிள்ளைங்களை வச்சு நாம பராமரிச்சுட்டு இருக்கோம். இது போல இதுக்கு கூடவே நிறைய தொண்டு காரியங்கள், அதாவது நம்ம கொரோனா காலகட்டத்துல உதவி பண்ணது, ஏதாவது நம்ம இயற்கை சீற்றத்தின் போது நமக்கு எந்த ஒரு இடத்துல ஒரு இயற்கை சீற்றம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா முதல்ல வந்து நாம சேவாபாரதி இறங்கி நமக்கு அந்த இதுக்காக வேண்டி தொண்டு பணிக்காக வேண்டி நம்ம சேவாபாரதியினுடைய காரியகர்த்தர்கள் உடனே அந்த இடத்துல போய் மக்களுக்கு எந்த இடத்துல சேவை தேவைப்படுகிறதோ என்ன தேவைப்படுகிறதோ அந்த விஷயத்த அவங்க வந்து உடனே நாம பண்ணிட்டு இருப்போம். இந்த மாதிரிப்பட்ட நிறைய விஷயங்கள். இதுல ஒண்ணு சில காரியங்கள் வந்து நாம வந்து சுய உதவி குழுக்கள், ஆண்கள் சுய உதவி குழுக்கள், மகளிர் சுய உதவி குழுக்கள், சிறார் குழுக்கள், மகளிர் மன்றம், அப்புறம் பெண்களுக்கு வந்து யோகா சொல்லி கொடுக்கிறது, இந்த மாதிரிப்பட்ட நிறைய சேவா காரியங்கள் கூட இதோட சேர்ந்து நாம பண்ணிட்டு இருக்கோம். நான் வந்து 2001ல வந்து நான் சுய உதவி குழுவுல நான் ஒரு சிவன் சாஸ்தா மகளிர் சுய உதவி குழு அப்படிங்கிறதுல நான் செயலாளர் பொறுப்புல இருந்தேன். இன்னைக்கு வந்து நான் ஒரு 23 வருஷ காலம் ஆகுது. இன்னைக்கு வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய கிழக்கு மாவட்ட பொதுச் செயலாளர்ங்கிற பொறுப்புல இருந்து நான் செயல்பட்டு இருக்கேன். இந்த விஷயத்துக்காக வேண்டி என்னை போல பல தாய்மார்கள் நாம வந்து முழு நேரமாக, அதாவது வீட்டுல வந்து நாம எதையுமே எதிர்பார்க்காம நம்ம வீட்டு கடமைகளையும் செய்துட்டு அதுக்கு கூடவே பகல் நேரங்களை வந்து கிடைக்கக்கூடிய நேரங்களை வந்து சமுதாயத்துக்காக நாம இருக்கக்கூடிய காலத்துல ஏதாவது நமக்கு முடிஞ்ச நல்ல காரியங்களை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி 24 மணி நேரமும் நாம வெளியே, அதாவது குடும்பத்துக்கு நமக்கு கொடுக்கக்கூடிய நேரத்தை விட சமுதாயத்துக்காக நாம அதிக நேரம் கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணத்தோட நாம செயல்பட்டு இருக்கோம். என்னை போல பல சகோதரிகள் இதே போல ஒரு கிட்டத்தட்ட 25 சகோதரிகள் வேலை செய்யறாங்க. அது போக வெறுமனே ஒரு சிறிய பயண செலவு மட்டுமே வாங்கி வேலை செய்யக்கூடிய காரியகர்த்தர்களும் ஏகப்பட்ட காரியகர்த்தர்கள் இருக்காங்க. இப்படி இந்த நிகழ்வினுடைய ஒட்டு மொத்தம் இந்த மாதிரிப்பட்ட காரியகர்த்தர்கள் மூலமாக, பெண் சகோதரிகள் மூலமாக தான் இந்த நிகழ்ச்சியானது வந்து நாம கிராமங்கள்ல மக்கள்ல எல்லாம் கொண்டு போய் நாம இந்த நிகழ்ச்சிக்கு அவங்கள வரவழைச்சு இந்த நிகழ்ச்சியை வந்து பெண்கள் மத்தியில வந்து நம்ம பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு அந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஒவ்வொரு ஒன்றியத்திலும் ஏதாவது ஒரு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு நாம கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த நிகழ்ச்சியை வந்து நாம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த அளவுல இன்னும் சொல்ல போனா நிறைய விஷயங்கள் நாம பண்ணிட்டு இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியில வந்து எத்தனாயிரம் பெண்கள் கூடியிருக்காங்க மேடம்?
இந்த நிகழ்ச்சியில வந்து 50,000 தாய்மார்களை நாம ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கு வைத்து நாம வேலை செய்தோம். ஆனா இன்னைக்கு ஒரு 40,000 தாய்மார்கள் கிட்ட கலந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைக்கிறோம். திடீர்னு வந்து நம்ம இயற்கையினுடைய இதனால மழை வந்த காரணத்தினால நம்ம கிராமங்கள்ல இருந்து வண்டி லேட்டா ஆரம்பிச்சதுனால, லேட்டா கிளம்புனதுனால வர இதுல ரோட்ல வந்து நம்ம ரோடு பிளாக் ஆனதுனால நமக்கு அந்த சகோதரிகள் சில பேர் நிறைய பேர் வண்டிகள் இங்க உள்ளாடி வர முடியாம ரோடு பிளாக் ஆயிருக்கு. அல்லாம நம்ம வந்திருக்கக்கூடிய எண்ணிக்கை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40,000 தாய்மார்கள் நாம அந்த நிகழ்ச்சியில கலந்திருப்பாங்க. அந்த நிகழ்ச்சியை அவங்க நல்ல முறையில அவங்க எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன்.
നമ്മുടെ സേവാഭാരതിയിലുള്ള ആൾക്കാരാണ്. നമ്മുടെ കുഴു തുടങ്ങി, സേവാഭാരതി കുഴു തുടങ്ങിയിട്ട് 25 വർഷമായി. അപ്പൊ ഇപ്പം അമ്മയുടെ കീഴെ ഇങ്ങനെ ഒരു അവസരം നമുക്ക് ഒരുക്കി തന്നതിന് നമ്മൾ വളരെയധികം എല്ലാവരോടും, അമ്മയുടെ ആൾക്കാരോടും സേവാഭാരതിയിലുള്ള ഓരോരുത്തരോടും നമ്മുടെ നന്ദിയും കടപ്പാടും രേഖപ്പെടുത്തുകയാണ്.
ഞങ്ങൾ സേവാഭാരതിയിൽ ചേർന്ന് ഈ കുഴുവിൽ നമ്മൾ ആരംഭിച്ചിട്ട് 25 വർഷം ആയി. സേവാഭാരതിയിലുള്ള എല്ലാ കാര്യങ്ങൾക്കും ഞങ്ങൾ പങ്കെടുക്കുന്നുണ്ട്. സ്ത്രീകളുടെ ഉന്നമനത്തിന് വേണ്ടി നല്ല രീതിയിൽ പ്രവർത്തിക്കുന്ന ഒരു സംഘടനയാണ് സേവാഭാരതി. പാവങ്ങൾക്ക് വേണ്ടിയിട്ടും ബുദ്ധിമുട്ട് അനുഭവിക്കുന്നവർക്ക് ഒരുപാട് സഹായങ്ങൾ ചെയ്തിട്ടുണ്ട്. ഞങ്ങൾ എല്ലാ കാര്യങ്ങൾക്കും സേവാഭാരതിയിൽ നല്ല രീതിയിൽ ഞങ്ങൾക്ക് സഹകരണമുണ്ട്. സേവാഭാരതി
നമ്മുടെ സേവാഭാരതിயின் കീഴില് ഒരു യോഗയുണ്ട്, മുതിയോർ ഇത് കുഴുവുണ്ട്, പിന്നെ ഭജന നടത്തണുണ്ട്, മകളിർ കുഴുവുണ്ട്. അങ്ങനെ നമുക്കിത് ഇപ്പൊ 25 വർഷമായി സേവാഭാരതിയുടെ കീഴില് നമ്മുടെ കുഴു തുടങ്ങിയിട്ട്. പിന്നെ എല്ലാ വർഷവും ഭജനയ്ക്ക് നമുക്ക് പോവേണ്ടി വരും, അങ്ങനെ മത്സരത്തിനൊക്കെ. അതും സേവാഭാരതിയുടെ കീഴിൽ തന്നെ.
பெண்களுக்கு என்ன முக்கியத்துவம்?
പിന്നെ
இந்த சேவாபாரதி இயக்கத்துல பெண்களுக்கு என்ன முக்கியத்துவம்?
നമുക്ക് എല്ലാ രീതിയിലും ഇപ്പം പെണ്ണുങ്ങളെന്ന് പറഞ്ഞാ നല്ല ഇത് തന്നെ മുഖ്യത്വം തരണുണ്ട്.
சேவாபாரதி മുഖേന നമുക്ക് എന്തൊക്കെ ലാഭം?
നമ്മള് സേവാഭാരതി മുഖേന നമ്മൾ പണ്ട് ഈ വട്ടി പൈസ ഈ കൊണ്ടുവരണം അവരെന്നൊക്കെ എടുത്തിട്ടുണ്ട്. ഇപ്പൊ ആരും അങ്ങനെ ആരും എടുക്കുന്നില്ല. സേവാഭാരതി ഈ കുഴു തുടങ്ങിയതിന് ശേഷം ആരും അങ്ങനെ ചെയ്തിട്ട് എടുക്കണില്ല പൈസ.
ഞങ്ങളുടെ പൈസ
നമ്മൾ പിന്നെ നമ്മുടെ തയ്യലുണ്ട് നമ്മുടെ സേവാഭാരതി കുഴുവില്. പിന്നെ നമ്മുടെ എല്ലാ വർഷവും ഈ പിള്ളേർക്ക്, പാവപ്പെട്ട പിള്ളേർക്ക് വേണ്ടി സേവാനിധി, സേവ അൻപില്ലത്തിന് സേവാനിധി കൊടുക്കണുണ്ട്.
അൻപില്ല.
പിന്നെ കഷ്ടപ്പെടുന്നവർക്ക് സുഖമില്ലാതായ നമ്മുടെ കുഴുവിനെ പിരിച്ച് പൈസകൾ കൊടുക്കും. ഒരാൾ മരിച്ചാൽ അങ്ങനെ ചെയ്യും. അതൊക്കെ നമ്മുടെ കുഴു 25 വർഷം കൊണ്ട് നടക്കണുണ്ട്.
மாதா அமிர்தானந்தமயியை பற்றி அவரு നമ്മളെ ഈ കർമ്മയോഗിക്ക് വന്നത് നമുക്ക് വലിയ സന്തോഷം.
അതിനെക്കുറിച്ച് എനിക്ക് അത് നമ്മൾ നമ്മുടെ അമൃതാനന്ദമയ്യ നേരത്തെ പഴത്തോട്ടത്തിൽ വെച്ച് നടത്തിയപ്പോഴും നമ്മൾ പോയ അനുഗ്രഹമൊക്കെ വാങ്ങിച്ചിട്ടുണ്ട് അമ്മയുടെ.
കർമ്മയോഗിനി വന്നത്
25 വാർഷികത്തിൽ വന്നതിൽ സന്തോഷമുണ്ട്.
ഒന്ന് 25-ാം വാർഷികത്തിൽ നമ്മൾ വന്നതിൽ നമുക്ക് സന്തോഷമുണ്ട്. അമ്മയെ കണ്ടതിൽ സന്തോഷമുണ്ട്.
பேரு, உங்க இடம், என்ன பொறுப்புல இருக்கீங்க?
നമ്മുടെ ദേവിയോട്ട് പഞ്ചായത്തിലെ ശ്രീ ദുർഗാ കുഴു മാങ്കാല.
பேரு?
എന്റെ പേരാ ഹരികുമാരി.
இன்றைய தினம் Kanyakumari மாவட்டம் இறச்சகுளம் பகுதியில் அமைந்துள்ள அமிர்தா கல்லூரி வளாகத்தில் கர்ம யோகினி சங்கமம் என்ற பெயரில் சேவா பாரதி அமைப்பினுடைய நிகழ்ச்சியானது மிக பிரம்மாண்டமான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
போதிய அளவு செய்ய வேண்டும். பல்வேறு குழந்தைகளுக்கான ஒரு குழந்தைக்கு காக்கா அந்த குழந்தை தாய் தொலைபேசி
சுமார் 35,000 பெண்கள் கலந்து கொள்ளக்கூடிய இந்த நிகழ்ச்சியானது தொடர்ந்து சமுதாயத்துக்காக வேண்டி உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய, தர்மத்திற்காக வேண்டி வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்களுடைய ஒரு சங்கமம் நிகழ்ச்சியானது இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்றது.
வேண்டாம்.
இந்த நிகழ்ச்சியானது அம்மா அமிர்தானந்தமயி அவங்களுடைய ஆசிரியரோடு எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சி சமுதாய வேலை செய்து கொண்டிருக்கின்ற, தர்மத்திற்காக வேண்டி வேலை செய்து கொண்டிருக்கின்ற தாய்மார்களுக்கு உற்சாகத்தை அளிக்கும் விதமாக இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறேன்.
நேரம் செல்வது போல
காளியப்பன் விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய மாநில அமைப்பாளர் டிபி இறச்சகுளம்.
பாரதத்தில் பெண்களின் மகத்துவத்தை பறைசாற்றுவதற்காக தலை சிறந்த பெண்மணிகள் வாழ்ந்து காட்டின
அப்படிப்பட்ட ஒரு அரசியின் ஜாதகத்தை அம்மா நினைவு இருக்கிறார்கள்.
இந்த புண்ணிய பூமியில் பெண்களின்
அதாவது சோழ தலைநகரத்தில் அந்த அரசி
பெருமைகளை
பிரசவ வலி தாமதமாகிறது.
உலகத்திற்கு எடுத்து காட்டுவதற்காக இந்த கர்மயோகினி சங்கமம் நடைபெறுகிறது.
அப்போது அரண்மனை ஜோதிடர் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை குறித்து இந்த நேரத்தில் மகப்பேறு ஏற்பட்டால் அது மிக சிறப்பாக இருக்கும், எல்லா நல்ல நிறைந்த குழந்தை கிடைக்கும்,
அகல்யாபாய் கோல்கர் என்ற வீர பெண்மணி 300 ஆண்டுகளுக்கு முன் பிறந்து அவர்களுடைய 300வது ஜெயந்தி விழா இங்கு கொண்டாடப்படுகிறது.
நேரம்
வாரணாசி முதல் ராமேஸ்வரம் வரை ஆன கோயில்களை புனருத்தாரணம் செய்த வீரமங்கை
சொன்னார். மகப்பேறை தாமதப்படுத்த
இன்று உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய மாதா அமிர்தானந்தமயி அம்மா அவர்களுடைய தலைமையில்
தனது மகளுடைய கையை கட்டி கையை கொண்டு தங்கினார். ஜோதிடர் கூறிய நேரத்தை
இந்த விழாவானது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நேரம் நெருங்கியதும் பிரசவத்திற்காக காவலரை அழைத்து கட்டிலை வருமாறு ஜோதிடரிடம் சொன்னார்.
பல துறைகளில் வெற்றி சாதனைகளை பதித்த வீர மங்கைகள் எல்லாம் இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு
ஜோதிடர் சொன்னது போல் துல்லியமான நேரத்தில் பிரசவம் நிகழ்ந்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக ராணி என்று அரசி இறந்துவிட்டார்.
இந்த விழாவினை சிறப்பித்துள்ளார்கள்.
குழந்தை பிற்காலத்தில் அரசனானதும் சமுதாய நலனுக்காகவும் நாட்டு மக்கள் நலனுக்காகவும் உதவியாக கடுமையாக உழைத்து அனுப்புகிறார்கள்.
சேவாபாரதி தென் தமிழ்நாடுனுடைய தென் தமிழ்நாடு சார்பாக நடைபெறுகின்ற இந்த விழாவில்
பரவாயில்லை, உலகத்திற்கு நல்ல பிள்ளைகளை அளிக்க வேண்டும் என்று கையெழுத்து தியாகம் செய்தார் இப்படியாக தியாகம்
ஏறத்தாழ 50,000க்கு மேற்பட்ட தாய்மார்கள் கலந்து கொண்டு இந்த விழாவினை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
மற்றும் பணிந்த மனப்பான்மையோடு வாழ்ந்த எத்தனையோ பெண்மணிகள் நம் நாட்டில் வாழ்ந்துள்ளார்கள். தாயின் வயிற்றில் கருவாக உருவாகும் முதல் முதல் தாயை செய்யும் ஒன்றைதான்.
வந்த அனைத்து தாய்மார்களையும் வணங்கி இந்த விழா வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
குழந்தை வளர்ந்து பெரிதானாலும் ஒன்றின் உணர்வு குறையாது.
மிக மிக்க மகிழ்ச்சி.
இந்த இணைப்பானது இயற்கையை பிரிக்க முடியாத இணையாது.
அனைவருக்கும் சேவா பாரதி சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் இயல்பாகவே சமம் கொண்டது.
அசோககுமார், சேவா பாரதி கன்னியாகுமரி கோட்ட தலைவர்.
அதனால்தான் தாயால்
RSA flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.